ஃபஸ்ட்டு வீடியோவில் 10 கேள்விகள் பார்த்துருப்போம். அடுத்த வீடியோவில் விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் பார்த்துருப்போம். இப்போ 11வது கேள்வி பார்க்கலாம். 3 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துல வந்து கேள்விக்குறி போட்டிருக்காங்கன்னு பார்த்தோன்னா நடுவில் போட்டிருக்காங்க. நடுவில் கேள்விக்குறி போட்டதுனால ரெண்டு சைடும் உள்ள நம்பரை என்ன பண்ணால் நடுவில் உள்ள நம்பர் கிடைக்கும்னு பார்க்கணும். இப்போ எப்படின்னு லாஜிக் படி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு படம் வந்து என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்களோ அதே லாஜிக் தான் லாஸ்ட் படத்துக்கு பயன்படுத்துவாங்க. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 21 2ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபஸ்ட்டு படத்தை அப்படியே எழுதியிருக்கோம். இந்த 5ஐ வந்து ஸ்கொயர் பண்ணுறோம், 2ஐ வந்து ஸ்கொயர் பண்ணுறோம். ஸ்கொயர்னா என்னென்னா ரெண்டு தடவை பெருக்கணும்னு அர்த்தம். 5ஐ ரெண்டு தடவை பெருக்கணும்னா 25, 2ஐ ரெண்டு தடவை பெருக்கணும்னா 4, ரெண்டையும் கழிச்சோம் அப்படின்னா 21ன்னு கிடைக்கும். நடுவில் உள்ள ஆன்சர் கிடச்சிருச்சா? இப்போ ரெண்டாவது படம் எடுத்துக்கிட்டோம்னா 7ஐ வந்து ஸ்கொயர் பண்ணுறோம், 6ஐயும் ஸ்கொயர் பண்ணுறோம். 7ஐ ஸ்கொயர் பண்ணும்போது 49ன்னு கிடைக்குது. 6ஐ ஸ்கொயர் பண்ணும்போது 36ன்னு கிடைக்குது. ரெண்டையும் கழிச்சோன்னா 13ன்னு கிடைக்குது. நடுவில் உள்ள நம்பர் கிடைச்சிருச்சா? இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு படம் இந்த லாஜிக் தான் பயன்படுத்தியிருக்காங்க. மூணாவது படத்தில் தானே கேள்விக்குறி போட்டிருக்காங்க. இப்போ 6ஐ வந்து அதே மாதிரி ஸ்கொயர் பண்ணுறோம், 3ஐ ஸ்கொயர் பண்ணுறோம். 6ஐ ஸ்கொயர் பண்ணும்போது 6 × 6 36, 3ஐ ஸ்கொயர் பண்ணும்போது 3 × 3 9, ரெண்டையும் கழிச்சோன்னா 27ன்னு கிடைக்கும். அப்போ நடுவில் வர வேண்டிய ஆன்சர் என்னது? 27. 27 ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 27. 12வது கேள்வி பார்த்தோன்னா 3 கூட்டல் வடிவ பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த இடத்துல கேள்விக்குறி வந்திருக்கு? நடுவில் கேள்விக்குறி வந்திருக்கு. அப்போ சுற்றி உள்ள நம்பரை என்ன பண்ணால் நடுவில் உள்ள நம்பர் கிடைக்கும்னு பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு படம் என்ன லாஜிக்கில் பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்துட்டு மூணாவது படத்துக்குரிய ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு படம் எடுத்துக்கிட்டோம்னா இந்த 4ஐயும் இந்த 2ஐயும் வந்து கூட்டுறோம், 6ன்னு கிடைக்குது. மேலே உள்ள 3ஐயும் கீழே உள்ள 5ஐயும் பெருக்கிறோம், 15ன்னு கிடைக்குது. இந்த ரெண்டு விடைகளையும் கூட்டினோன்னா 21ன்னு கிடைக்குது. அப்போ நடுவில் உள்ள ஆன்சர் வந்துருச்சா? ரெண்டாவது படத்துலையும் அதே லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்களான்னு பார்க்குறதுக்கு 3ஐயும் 6ஐயும் கூட்டுறோம், 9ன்னு கிடச்சிருக்கு. மேலே உள்ள 8ஐயும் கீழே உள்ள 0வையும் பெருக்கிறோம், 0ன்னு கிடச்சிருக்கு. இந்த ரெண்டு விடைகளையும் கூட்டணும் அப்படின்னா 9ன்னு கிடச்சிருக்கு. நடுவில் உள்ள ஆன்சர் வந்துருச்சு. அப்போ கொடுத்துருக்க ரெண்டு படத்துக்கும் இந்த லாஜிக் வந்து பொருந்துது. அப்போ மூணாவது படத்துக்கு இதே மாதிரி கண்டுபிடிச்சோன்னா 5ஐயும் 1ஐயும் கூட்டும்போது 6ன்னு கிடைக்குது. மேலே உள்ள 7ஐயும் கீழே உள்ள 2ஐயும் பெருக்கும்போது 14ன்னு கிடைக்குது. விடைகளை கூட்டணும் அப்படின்னா 20ன்னு கிடைக்குது. இப்போ நடுவில் வர வேண்டிய ஆன்சர் என்னது? 20. ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் பி 20. 13வது கேள்வி பார்த்தோம்னா எந்த இடத்துல கேள்விக்குறி போட்டிருக்காங்க? மூணாவது படத்துல கீழே கேள்விக்குறி போட்டிருக்காங்க. இந்த இடத்துல என்ன ஆன்சர் வரும்னு இப்போ என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்க்கலாம். மேலே உள்ள ரெண்டு நம்பர் 25ஐயும் 17ஐயும் கூட்டுறோம். கூட்டும்போது 42ன்னு கிடைக்குது. அந்த 42ஐ 7ஆல் வகுத்தோம் அப்படின்னா ஓரேழு 7, 6 7 42. அந்த 6 கிடச்சிருச்சா? கீழே உள்ள 6.
ரெண்டாவது படத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதே மாதிரி மேலே உள்ள 2 நம்பரை கூட்டுறோம், 56ன்னு கிடைக்குது. அந்த 56ஐ 7ஆல் வகுத்தோம் அப்படின்னா ஓரேழு 7, எட்டேழு 56, கீழே உள்ள 8 கிடச்சிருச்சா? இப்போ மூணாவது படத்துலையும் அதே மாதிரி மேலே உள்ள 2 நம்பரை கூட்டுறோம், 105ன்னு கிடைக்குது. அந்த 105ஐ 7ஆல் வகுத்தோம் அப்படின்னா ஓரேழு 7, 15 7 105ன்னு கிடைக்கும். அப்போ 15 தான் கீழே வர வேண்டிய ஆன்சர். ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ஆப்ஷன் சி 15. 14வது கேள்வி, வேறுபட்ட ஒன்றை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, 4லையுமே 4 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த 4 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் மட்டும் வித்தியாசமாக இருக்கும். அது என்ன நம்பர்னு கண்டுபிடிக்கணும். இப்போ என்ன லாஜிக் படி அந்த நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஆப்ஷன் பியில் உள்ள 312, ஆப்ஷன் சியில் உள்ள 663, ஆப்ஷன் டியில் உள்ள 939. இந்த 3 எண்களும் 3ஆல் வகுப்படும். ஃபஸ்ட்டு நம்பர் 312 3ஆல் வகுக்கும்போது மீதி வந்து 0 கிடைக்குது. ரெண்டாவது நம்பர் 663 3ஆல் வகுக்கும்போது மீதி வந்து 0 கிடைக்குது. அடுத்து 939 3ஆல் வகுக்கும்போது மீதி வந்து 0 கிடைக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் 770. அந்த 770ஐ நம்ம வகுத்து 3ஆல் வகுத்து பார்த்தோம் அப்படின்னா மீதி வந்து 2 கிடைக்குது. அப்போது வேறுபட்டது எது? இந்த 770. ஆப்ஷன் ஏ தான் வேறுபட்டது. 15வது கேள்வி பார்த்தோன்னா வேறுபட்ட ஒன்றை காண்கன்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, 4 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த ஒரு நம்பர் வேறுபட்டதுன்னு கண்டுபிடிக்கணும். இதில் என்ன லாஜிக் படி வேறுபடுத்தியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? 87ங்கிறது பகு எண், மற்ற 3 எண்களும் பகா எண்கள். 17ங்கிற நம்பர் வந்து 17ஆ வாய்ப்பாடுலையும் 1ஆ வாய்ப்பாடுலையும் மட்டும்தான் வரும். 13ங்கிறது 1ஆ வாய்ப்பாடுலையும் 13ஆ வாய்ப்பாடுலையும் மட்டும்தான் வரும். 29ங்கிறது 1ஆ வாய்ப்பாடுலையும் 29ஆ வாய்ப்பாடுலையும் மட்டும்தான் வரும். அப்போது அது வந்து பகா எண்கள். அப்போ 87ங்கிறது 87ஆ வாய்ப்பாடில் வரும், 1ஆ வாய்ப்பாடில் வரும், 3ஆ வாய்ப்பாடில் வரும், 29ஆ வாய்ப்பாடில் வரும். இது வந்து பகு எண். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஆன்சர் என்னது? வேறுபட்ட ஒன்று தானே கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ 87. இப்போ 16வதும் வேறுபட்ட ஒன்றை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். Table tennis, carrom, chess, hockey கொடுத்துருக்காங்க. டேபிள் டென்னிஸ் வந்து நம்ம வந்து ஒரு ஹால்குள்ளே தான், உள்ளரங்கத்தில் தான் விளாடுவோம். கேரமும் ஒரு ஹால்குள்ளே தான் விளாடுவோம். செஸ்ஸும் வந்து ஒரு ஹால்குள்ளே தான். அதாவது இது எல்லாமே உள்ளரங்க விளையாட்டு, இன்டோர் கேம்ஸ்னு சொல்லுவோம். ஹாக்கி மட்டும் கிரவுண்டில் போய் விளையாடுறது, அதனால வெளியரங்க விளையாட்டுன்னு சொல்லுவோம், அவுட்டோர் கேம். அதனால வேறுபட்டது எது இதில்? ஆப்ஷன் டி தான் வேறுபட்டது. 17வது வேறுபட்ட ஒன்றை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஆர்மின்னு சொல்லிட்டு ஜெனரல்னு கொடுத்துருக்காங்க, பேங்க் வந்து மேனேஜர்னு கொடுத்துருக்காங்க, காலேஜ் வந்து பிரின்சிபல்னு கொடுத்துருக்காங்க, போஸ்ட் ஆஃபீஸ் வந்து போஸ்ட்மேன் கொடுத்துருக்காங்க. இதில் வேறுபட்டது எதுன்னு கண்டுபிடிக்கணும்னா இப்போ பாருங்கள் என்ன லாஜிக் படி கொடுத்துருக்காங்க.
ஆர்மி, பேங்க்கு, காலேஜ் இந்த மூணுமே வந்து ஹை லெவலில் கொடுத்துருக்காங்க. நிர்வாகிகள், அதாவது ஆர்மியை வந்து நிர்வாகம் பண்ணுறவங்கள ஜென்ரல்னு சொல்லுவோம், பேங்கை வந்து நிர்வாகம் பண்ணுறவங்கள மேனேஜர்னு சொல்லுவோம், காலேஜை நிர்வாகம் பண்ணுறவங்கள பிரின்சிபல்னு சொல்லுவோம். லாஸ்ட் ஒன் மட்டும் பாருங்கள், போஸ்ட் ஆஃபீஸ் வந்து போஸ்ட்மேன்னு சொல்கிறாங்க, அங்கே வேலை பார்க்குறவங்கள சொல்கிறாங்க. அப்போது அதுதான் வேறுபட்டது. அப்போ வேறுபட்டது எது? Option D, post office, postman. 18வது கேள்வி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு கேஎம்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டு ஈஸ்ட்டு கொடுத்துட்டு கியூ ஈஸ்ட்டு கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு இடத்துல ஒரு லாஜிக் படி போட்டிருக்காங்க. அப்போ இந்த கேள்விக்குறி போட்ட இடத்துல என்ன லெட்டர் வரும்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இது வந்து ஏபிசிடி ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. எல்லுக்கு அடுத்த லெட்டர் என்னது? எம்மு. கேக்கு அடுத்த லெட்டர் என்னது? எல்லு. அந்த லாஜிக் படி கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் வந்து கியூவுக்கு அடுத்த லெட்டர் என்ன? ஆர். பிக்கு அடுத்த லெட்டர் என்ன? கியூ. இந்த மாதிரி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன கண்டுபிடிச்சோம்? பிஆர். இப்போ ஆன்சர் என்னது? Option C, PR. 19வது கேள்வி, இங்கு ஈஸ்ட்டு பென்னுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கிராஃபைட் ஈஸ்ட்டு என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஆன்சர் என்ன அப்படின்னா பென்சில் தான் ஆன்சர். ஏன் வந்து பென்சில் கொடுத்தோம்? பெண்ணை எழுதணும்னா இங்கு தேவை. அப்போது பென்சில் எழுதணும்னா கிராஃபைட்டுங்கிறது ஒன்று தேவை. கிராஃபைட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த பென்சிலில் உள்ள அந்த கருப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கிராஃபைட்டுன்னு சொல்லுவோம். ஒரு பென்சில் எழுதணும்னா அதுக்கு இந்த கிராஃபைட் தேவை, அதை தான் கொடுத்துருக்காங்க. இங்குனா பென்னு, கிராஃபைட்னா பென்சில். இப்போ 20வது கேள்வி, ரேடியோ, லிசனர், ஃபில்ம்னா என்னன்னு கேட்குறாங்க. இப்போ ரேடியோனா என்னென்னா கேட்பவர், லிசனர்னு சொல்லுவோம். அப்போ ஃபில்ம்னு எடுத்துக்கிட்டோன்னா பார்ப்பவர், வியூவர்னு தானே சொல்லணும். அப்போ ஆப்ஷன் சி வியூவர்.